ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ வேல்மாறல் மகாமந்திரம் எப்படி படிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பேஜ் எடுத்துக்கலாம். இப்போ விநாயகர் துதி படிச்சுக்கலாம். ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முழு முதற் கடவுள் விநாயகரை முதல்ல வணங்கிட்டு வந்துடலாங்க. அதில் தோற்றம் பற்றியெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஃப்ரீ டைமில் படிங்க. இப்போ நம்ம பாராயணம் பண்ண ஆரம்பிக்கலாம். வேல்மாறல் மகாமந்திரம் பாராயணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. இது ஆறு முறை சொல்லணுங்க. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. இப்போ நம்ம பாராயணம் பண்ண ஆரம்பிக்கலாம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இதை வந்து இருபது முறை முதல்ல ஓதிக்கணுங்க. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. ஒரு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இதை முதல்ல இருபது முறை ஓதிக்கணுங்க. அடுத்து வர்ற ஒவ்வொரு அடிக்கும் கீழேயும் திருன்னு போட்டிருப்பாங்க. அப்போல்லாம் நம்ம இந்த திருத்தணிங்கிற பங்களை பாடலை பாராயணம் பண்ணணும். முதல் பாடல். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. இப்போ இரண்டாவது பாடல். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. இப்போ இந்த திருத்தணியில்ங்கிற பாடலை திருப்பி பாராயணம் பண்ணுறோம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. உங்களுக்கு பாட்டாக படிக்க முடியும்னா பாட்டாக படிக்கலாங்க. இல்லை பாராயணம் தான் பண்ண முடியும்னா தாராளமாக மனசார முருகனை நினச்சி பாராயணம் பண்ணலாம். இப்போ மூணாவது பாடலுக்கு வரலாம். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியலும் அறத்தை நிலை காணும். திருப்பி திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
இப்போ நான்காவது பாடல். தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிரராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. இப்போ ஐந்தாவது பாடலுங்க. பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிக நிகழத்து முனை தெரிக்க வரமாகும். திருப்பியும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருப்பி திரு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இப்போ ஆறாவது பாடலுங்க. சினத்த அவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்துவெளி விழித்தலற அல மோதும். திருப்பியும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இப்போ ஆறு பாடல் படிச்சிருக்கிறோம். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு பாடலையும் பாராயணம் பண்ணணும். தினமும் ஒரு முறை பாராயணம் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேற நம்மளுக்கு வந்து வேல் மாறல் படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். இதே மாதிரி அறுபத்தி நான்கு பாடல் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இது கண்டிப்பாக இதை பாராயணம் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஆறு பாடல்கள் படிச்சிருக்கிறோம். அடுத்த வீடியோவில் மீதி பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங். பை.